World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து தனுசு ராசியை பத்தி பேச திருப்பூர்ல இருந்து திரு சிவசுப்பிரமணியம் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க தனுசு ராசியை பத்தி இப்ப பேச இருக்கிறாங்க. பேசுங்க ஐயா, பேசுங்க.
வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லா குருமார்களையும் வணங்கி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜசேகர் ஐயாவையும் வணங்கி இந்த உரையை துவங்குறேங்க. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிற எம்ஏ சிவசுப்ரமணியம், ராஜநிலை எண்கணித ஜோதிடருங்க. இப்போ வந்து குரோதி வருடத்தினுடைய தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, தர்ம சிந்தனை உள்ளவங்க, அடுத்தவங்க உதவி செய்யணுங்கிற எண்ணம் கொடுக்கக்கூடியவங்க, ஆலய ஆலய திருப்பணிகள் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னே சொல்லலாம் அவங்களுக்கு.
பொறுமையா பேசுங்க.
சரிங்களா? அவங்களுக்கு எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும், இது வரைக்கும் அனுபவிச்சுட்டு வரக்கூடிய தொந்தரவுகள் எது இருந்தாலும் அனைத்தும் விமோசனமாகி எல்லா வகையிலையுமே அடுத்தடுத்த முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு பிறக்கிறது வந்து பதிமூன்றாம் தேதி இரவா இருந்தாலுமே சித்திரை ஒன்றாம் தேதி தான் நம்ம தமிழ் புத்தாண்டை எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் புத்தாண்டு பிறகுது. எங்களுடைய ராஜநிலை எண்கணித அடிப்படையில பாத்தீங்கன்னா பதினான்கு சிறப்பு தான், நாலு சிறப்பு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டியன்னு பாத்தீங்கன்னா பதினேழு வருது. அது ஒன்று தான் இந்த சிறப்பு இல்லை. இந்த குரோதய ஆண்டு வந்து எல்லா வகையிலும் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது பொதுவாகவே. சரிங்களா? அந்த குரோதய ஆண்டு அரசியல்வாதிகள், அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பொதுமக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும் தொழில் சார்ந்த விஷயத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை பெய்ய வேண்டிய நேரத்துல மழை பெய்யாது, மழை பெய்ய ஒரு இடத்துல வறண்டு கிடக்கு, இன்னொரு இடத்துல வெள்ளக்காடா மாறும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. இருந்தாலுமே பர்டிகுலரா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. ஏன்னா பர்டிகுலர் தனுசு ராசியை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவான பிரச்சனைகள் இருந்தாலுமே நாம் அதையெல்லாம் சரி கட்டி தனுசு ராசிக்காரங்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இப்போ போன உங்களுக்கு சனி பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியில வந்து விமோசனம் ஆயிடுச்சு, ஏழரை சனி நிவர்த்தி ஆயிடுச்சு. சனி பகவான் சனி பகவான் ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த புத்தாண்டு பலன்கள், கோச்சார பலன்கள் எல்லாமே ராகு பெரிய கிரகங்கள், அதாவது வருட கிரகங்களை வச்சுதான் சொல்லப்படுகிறது. அதை வச்சுதான் நாங்கள் சொல்ல போறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சோடனே நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு வந்து பெருசா ஒரு முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையோ தொய்வாகவே தான் போயிட்டு இருந்திருக்கும். நீங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு எதிர்பார்த்த அளவு சக்சஸை கொடுத்துருக்காரு. ஓரளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய அமைப்புக்கு போயிட்டு இருப்பீங்க, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்குது. அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது நிதர்சனமான உண்மை. அது வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை அது இன்னும் விரிவா பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்துல வந்து சனி உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது ஒரு ஆண்டு காலம். அதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெற போகுது. அடுத்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வந்து உங்களுடைய தாய்க்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே மே மாசத்துக்கு பிறகு இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே ஏற்பட போகுது.
ரொம்ப நாள் இடம் வாங்க முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு திடீர்னு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். ரொம்ப நாளைக்கு வீடு கட்டவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு திடீர்னு வீடு கட்டக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தும். அதே மாதிரி வாகனம் வாகனம் வாங்கவே முடியலன்னு கவலைப்பட்டவங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். இது எல்லாமே நாளில் கூடிய ராகு பகவான் செய்வார். இது என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வீடு கட்டுற அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்குற அமைப்பு எல்லாத்தையுமே வந்து இந்த ராகுங்கிறது எப்பவுமே பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்க போடக்கூடிய எஸ்டிமேட்ல இருந்து டபுளா பண்ணி விட்டுரும். அதுல மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுத்தணும். ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு எஸ்டிமேட் போற வீடு கட்டுறதுன்னா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். ஒரு சிம்பிளா ஒரு வண்டி வாங்கலாம்னு இருக்கிறேன், ஒரு ஸ்பிளண்டர் வாங்கலாம்னு இருக்கிறேன், கொண்டு போய் புல்லட் வாங்க வச்சிரும். இந்த மாதிரி பெரிய அப்நார்மலா அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கா பெருக்கக்கூடிய ஆர்டர்ல ஆசையை தூண்டி விட்டு உங்களை சிக்க வைக்கக்கூடிய வேலையை அது செய்யும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடி உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் சார்ந்த ரெண்டாம் இடத்தில் கூடிய சனி பகவான், ரெண்டா கூடிய அதிபதியான சனி பகவான் மூணு இருக்கிறது உங்களுக்கு என்னைக்குமே சகாயந்தா. எல்லா வகையிலையும் முயற்சிகளாம் இனி குரு பெயர்ச்சிக்கு பிறகு வெற்றி பெற போகுது. உங்களுக்கு பத்துல இருக்கிற கேது வந்து தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு சில மனக்கவலைகளை ஏற்படுத்தி இருக்கும். தொழில் நீங்க போற ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான எஃபெக்ட் பலன் எடுக்க முடியாம சில குழப்பங்களையும் சில நிர்வாகத்துல சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வேலை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு எதிர்பார்த்தத்துல டிரான்ஸ்ஃபர் வராமல் இருக்கும். வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கும். மற்றபடி போன கோச்சாரத்துல போன ஆண்டுகள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இந்த ஆண்டுகள்ல வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க முதல் தரமா சொல்லக்கூடியதுன்னா நல்ல காலம் பிறந்து விட்டது. தனுசு ராசிக்கு பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பிரயாணங்கள்லாம் ஏற்பட போகுது. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல கண்டிப்பா மாற்றம் ஏற்படுது. இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தேடி வர போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்க போறாரு. அந்த குரு சார்ந்த பலன்களை பூரா குரு பயிற்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். மற்றபடி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. நீங்க கண்டிப்பா கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். சுபக்கடனாக தான் இருக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த கிரக நிலைகள் எப்படி இருந்தாலுமே அதை பத்தி நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லா ராசிக்காரங்களும் பலன் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு சில கிரகங்கள் கோச்சாரத்தில் கிரகங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஜாதகத்தில் தசாபுத்திகள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதை கண்டு நீங்க பயந்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. எங்களுடைய ராஜ நிலை எண்களை கரெக்டா பயன்படுத்தி வந்தீங்கன்னா, இப்ப சித்திரை மாசம் வெயில் அடிக்குத, வெயில் எப்படி நம்மளால தடுக்க முடியாதோ அதுக்கு பாதுகாப்பா நம்ம எப்படி ஏசி மாட்டிக்கிறோம், ஃபேனை மாட்டிக்கிறோம், நம்மளுடைய உடம்புல நிலையை பாதுகாத்துக் கொள்ள உணவுகளை மாட்டிக்கிற மாதிரி இந்த கோச்சார கிரக நிலைகளையும் தசாபுத்தி நிலைகளையும் என்றைக்கும் மாற்றி அமைக்க முடியாது. அதுக்கு இந்த ராஜநிலை எண்களை கொண்டு எளிமையா நீங்க பயன்படுத்தி ஈஸியா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நான் இதுல ஆணித்தரமா பதிவு செஞ்சுக்கிறேன். மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு சிறப்பான ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. வெளிநாட்டு யோகம் உண்டாக போகுது. வெளிமாநில தொடர்பு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பேருக்கு சுற்றுலா கூட போயிட்டு வருவாங்க. வெளிமாநிலம் வெளியூர் சுற்றுலா கூட போயிட்டு வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துது. பணப்பற்றாக்குறை முழுமையா நீங்க போகுது. உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணமாக போகுது. நீங்க ஏற்கனவே வாங்கியிருந்த கடன் வட்டி கட்ட முடியாம இருக்கலாம், ஏதோ ஒரு சோர்ஸ் ஏற்படுத்தி அந்த பெரிய கடன் அடைச்சிருவீங்க. மறுபடியும் கடன் வாங்குவீங்க, சுப கடனா தான் இருக்கு. அதை பத்தி கவலை கொள்ள வேண்டியதில்லை.
மற்றபடி நீங்க கடனே இல்லாதவங்க, கடனே வாங்காம இருக்கக்கூடிய சில தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கடனை ஏற்படுத்திக்கிறது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்திலிருந்து பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போறதுனால, உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு வந்து கடன் நீங்களே ஒன்று உருவாக்கிறது உடல் ஆரோக்கியத்துல தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளை குறைச்சிடும். அதனால அந்த மாதிரி நீங்க மாற்றி அமைச்சு பண்ணலாம். அதே மாதிரி வந்து இப்ப தனுசு ராசி குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுடைய தகப்பனார் குழந்தைகளுடைய தகப்பனாருக்கு பொருளாதாரம் பெருக போகுது அப்படி எடுத்துக்கலாம். தனுசு ராசியில ஒரு குழந்தை ஒரு வீட்டுல இருக்குது அப்படின்னா அவருடைய தகப்பனாருக்கும் பொருளாதார வரவு அதிகரிக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி ஒரு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமா இருக்குது. இவங்களுக்கு ஒரு பரிகாரமா சொல்லணும் அப்படின்னு சொல்ல போனோம்னா, சனிக்கிழமை அன்னைக்கு இவங்க எப்பவுமே ஒரு நேரம் விரதம் இருந்து உடல் ஊனமுற்றவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, சன்னியாசிகளுக்கு, ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்களுக்கு உணவு தானம் பண்ணுவது இவங்களுடைய பொருளாதாரத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றேன். அதுவாக வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, இவங்க எப்ப வேணாலும் திருவண்ணாமலை போய் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணி கிரிவலம் வர்றது அவங்க வாழ்க்கையில மேலும் மேலும் பிரம்மாண்ட வெற்றியும் வளர்ச்சியும் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரங்கள் முடிந்தவரை மலைக்கோயிலுக்கு செல்வது மிக பிரம்மாண்ட வெற்றியை அவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை ராஜசேகர் ஐயாவுக்கு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜசேகர் ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். எம் ஏ சிவசுப்பிரமணியம். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine two double seven eight five eight five eight five. இனி அடுத்து குரு பயிற்சி பலன்கள்ல இன்னும் குரு தனுசு ராசி குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் போதுன்னு நல்லா விரிவாக பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.
அதாவதுங்க சிறப்பாக சொன்னார் உத்திராட நட்சத்திரத்தில், அதாவது தனுசு ராசியை பற்றி வெகு சிறப்பு. நான் ரொம்ப ஆவலோட கேட்டேன், சரிங்களா? ஏன்னா தனுசு வந்து என் பையன், என் மருமகன் ரெண்டு பேருமே தனுசு ராசி. அதே மாதிரி துலாமும் கேட்டேன். ஏன்னா என் துலாம் வந்து என் மருமகள் ரொம்ப ரொம்ப இதாக சொன்னாங்க, சிறப்பாக சொன்னாங்க. அப்படிதான் இருக்கு அவங்க, அவங்களுடைய இது அப்படிதான் இருக்கு. இப்போ நீ வரக்கூடிய ஆண்டு அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ தனுசு ராசிக்காரங்க எந்த எண்களை பயன்படுத்தணும், எந்த எண்களை பயன்படுத்தக்கூடாது பற்றி பார்த்துடலாங்களா? அதாவது தனுசு ராசிக்காரங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க, தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரங்க எதை பயன்படுத்தலாம், எதை பயன்படுத்தக்கூடாது. அறுபத்தி நாலு பயன்படுத்துங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க தனுசு இருக்கக்கூடிய நம்பர்கள் அறுபத்தி நாலு பயன்படுத்துங்க. அதே மாதிரி வந்து பூராட நட்சத்திரக்காரங்க, பூராட நட்சத்திரக்காரங்க என்ன நம்பரை பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப இது அவங்களுக்கு வந்து எண்கள் வந்து ரொம்ப ரொம்ப இதுதான் பெரிய லெவலில் அவங்களுக்கு கிடைக்கல பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு, சரிங்களா? எண்பத்தி ஏழு, சரிங்களா? எண்பத்தி ஏழு பயன்படுத்தலாம் அவங்க பூராட நட்சத்திரக்காரங்க. அப்படி இல்லை அப்படின்னா முப்பத்தி மூணு, இந்த ரெண்டு தான் பயன்படுத்தணும். முப்பத்தி மூணு பெரும்பாலும் தவிர்த்தரலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க எண்பத்தி ஏழை பயன்படுத்துங்க.
எண்பத்தி ஏழு பயன்படுத்தினாலே வெகு சிறப்பான வெற்றியை அவங்க பார்ப்பாங்க. ஐம்பத்தி ஒன்று அதையும் பயன்படுத்துங்க. என்னன்னா திடீர்னு வந்து ஒரு சொன்னார், அவர் என்ன சொன்னார், திடீர்னு வந்து ஒரு இடம் வாங்க, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு இந்த ஐம்பத்தி ஒன்றை பயன்படுத்துங்க. போராட நட்சத்திரக்காரங்க திடீர்னு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மூல நட்சத்திரக்காரங்க இவங்க வந்து எழுபத்தி ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்துங்க. மூல நட்சத்திர மூல நட்சத்திரக்காரங்க எழுபத்தி ஒன்பதை பயன்படுத்துங்க. எழுபத்தி ஒன்பதை பயன்படுத்தினா வெகு சிறப்பாக இவருடைய வாழ்க்கை அமையும். இந்த வருடம் வந்து இவங்களுடைய வாழ்க்கை வெகு சிறப்பாக அமையும். ஒண்ணு. அப்போ இவங்க வந்து இப்போ தனுசு ராசிக்கு பயன் பயன்படுத்தக்கூடிய எண்கள் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பயன்படுத்தக்கூடாத எண்கள் தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? நாற்பத்தி ஆறு, அவங்களும் நாற்பத்தி ஆறை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பூராடம் வந்து அவங்க வந்து இருபத்தி நாலை தவிர்த்து விட வேண்டும். பூராடம் இருபத்தி நாலை தவிர்த்து விட வேண்டும். தவிர்த்தால் வெகு சிறப்பாக இருப்பாங்க. சரிங்களா? மூல நட்சத்திரக்காரங்க இருபத்தஞ்சு ஒன்றும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அறுபத்தி ஒன்றும் தவிர்த்துருங்க. மூல நட்சத்திரக்காரங்க தனுசு ராசி இருக்கக்கூடியவங்களும் இதை தவிர்த்துருங்க, சிறப்பாக இருப்பாங்க. சரிங்களா? இதை தவிர்த்தாலே வெகு சிறப்பாக இருப்பாங்க.